WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
பெரும் கூட்டமாக ஒரு வாக்கு செலுத்த நிச்சயமாக உறுதியாக மாறும். வரும்போது நமது ஜனநாயக கடமையாற்றும் எல்லோரும் வந்து வாக்கு செலுத்தணும். அது நம்ம கடமை என்ற உணர்வு. நாம் வாக்கு செலுத்துறதுனால என்ன ஆயிரும் போகுது, நாம் போடலைன்னா என்ன, அந்த எண்ணத்தை கைவிடுங்க. நாம் வாழ்கிற நாட்டுக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு மகத்தான ஜனநாயக கடமை. அதனால உங்க எல்லோரும் மறக்காம வாக்கு செலுத்தணும். அடுத்ததான் நான்
ஒரே ஒரு சின்ன சின்ன ஒழுங்கா வச்சிருக்காங்களா? ஏன்னா ஒரு சின்ன வந்து சரியா தெரியல, இல்ல சின்னத்தை மாத்தி வச்சிருக்காங்க.
மாற்றி வச்சிருக்கிறாங்க. அது நமக்கு கொடுத்த அந்த மைக் வேற. நம்ம கொண்டு போனதுக்கு பிறகு அதில் வச்சதுல வந்து கீழே நிறைய பொத்தான பட்டன் வச்சுட்டாங்க. அது பார்க்க சீப்பு மாரி இருக்கு. இதுக்கு மேலே என்னை ஒன்றும் அவங்க செய்ய முடியாது. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் செஞ்சுட்டாங்க. என் சின்னத்தை எடுத்ததை விடுங்க, ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்ன்றாங்க. பதினேழாம் தேதி விண்ணப்பிக்கிறாரு, பதினேழே கொடுத்துட்றாங்க.
அப்போ கொஞ்சம் கால அவகாசம் எடுக்கணும்ல, நாங்கெல்லாம் விண்ணப்பிக்கணும், கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கேட்டால் எல்லாத்தையும் சுயேட்சை கொடுத்துட்டாங்க. ஆட்டோ கேட்டேன், தீக்குச்சிகள் கேட்டேன், தென்னந்தோப்பு கேட்டேன். அடையாளமே தெரியாத நான் கேட்க கேட்க இங்கே இருக்கிற தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு சுயேட்சைகள் கொடுத்துட்டாங்க. சரி, அவன் கடைசி நொடியில் மைக் கொடுத்தாங்க. அதை வச்சு வேலை செய்யலான்னு போனால் எனக்கு கொடுத்து நான் வேலை செஞ்சதை பாருங்க, அங்கே வச்சிருக்கிறத பாருங்க. அப்போ எந்த அளவுக்கு ஒரு ஒருத்தரை வந்து எந்த அளவுக்கு ஒருத்தனை எப்படி சொல்றது சிதைக்க வதைக்க முடியுமோ அவ்வளவும் செய்யும். இப்போ இங்கே ஜனநாயகம், சம வாய்ப்பு, சம உரிமை எல்லாம் வெற்றி போயிடுச்சு.
இப்ப வாக்காளர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்துற அளவுக்கு சின்ன மாறி இருக்கா, இல்ல ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்கு?
குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு தானே மாற்றி மாற்றி போட்டுருக்காங்க. குழப்பத்தை ஏற்படுத்தணும்னு தான் பண்ணியிருக்காங்க. சில இடங்களில் சுயேட்சையை வந்து என் சின்னத்துக்கு பக்கத்துல பழைய சின்ன விவசாய சின்னத்தை வச்சிருக்காங்க. அது கடந்த தடவை எனக்கு வாக்கு செலுத்தின மக்கள் நோய் தான் சின்னம் சின்னம் நினைச்சிடக்கூடாது, அது வச்சிருக்காங்க. அது அண்ணல் அம்பேத்கர் சொன்னதுதான், அதிகாரம் மிக வலிமையானது, அது என்ன வேணாலும் செய்யும்.
இருபத்தி நாலுக்கு பிறகு வந்து நிறைய கட்சி இருக்காதுன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இப்ப இந்த வாக்கு, இந்த இது சின்னம் கூட அந்த மாதிரியான ஒரு விஷயம் தானே அவர் சொல்றது.
இது என்ன பதில்? சின்ன பிள்ளை தம்பி ஆர்வத்துல பேசுறாரு.
அண்ணே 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 ரெண்டே ரெண்டு வார்த்தை.
ஆஹ்
அண்ணா, எப்படி நான் பாக்குறீங்க இந்த எலெக்ஷன்? ரெண்டு இடம் வந்திருக்கீங்க, எப்படி பாக்குறீங்க இந்த எலெக்ஷன்?
இதை வந்து நான் வெறுமனே ஒரு தேர்தலை பார்த்து கடந்து நடந்து போக முடியாது. இன்னும் எழுபத்தஞ்சு ஆண்டுக்கு மேல ஆயிடுச்சு விடுதலை பெற்ற நாடு. நீண்ட காலமா காங்கிரஸ் அரை நூற்றாண்டுகளுக்கு மேல பதினஞ்சு ஆண்டுகள் பிஜேபி, அதுல ஐயாவே பத்து ஆண்டு ஆண்டுட்டாங்க மோடி. எந்த மாறுதலும் இல்லை. வளர்ச்சி வளர்ச்சிங்கிறது வெறும் காதுல மட்டும்தான் கேட்கும். வளர்ச்சி வளரும் நாடு பட்டியலே நாடு இல்லை. இருபத்தெட்டு விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு பசியோடு படுக்க போற பச்சிளங்குழந்தைங்க எண்ணிக்கை பல கோடி. எந்த மாறுதலும் இல்லை. இவங்க வளர்ச்சின்னு காட்டுறது பிச்சைக்காரன் சுவிப் மிஷன்ல பிச்சை எடுக்கிறது தான் வளர்ச்சிங்கிறாங்க. நாங்க விரும்புவது பிச்சைக்காரனே இல்லாத நாடை உருவாக்குறது தான் வளர்ச்சி. அப்படிப்பட்ட ஒரு மாறுதல் வரணும். இங்கே பாத்தீங்கன்னா முதலாளிகளுக்கான அதிகாரம் தான் சட்டம் வச்சிருக்கு. உழைக்கும் அடித்தட்டு மக்கள், மக்களுக்கான அதிகாரம். சும்மா பேசுற ஜனநாயகம், மக்களின் ஆட்சி, முதலாளிகளுக்கான. ஏன்னா பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையை உருவாக்கிட்டாங்க. நூறு கோடி முதலீடு. ஒரு முதலாளி முதலீட்டை தன் லாபத்தை செய்வானா, மக்கள் சேவைக்கு செய்வானா? அதனால இது வந்து என்னும் இளைய தம்பி நாங்கள் அடுத்த தலைமுறை பெரிய பெரிதா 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 வேலை செய்யணும்.
ஆனா
சோம்பி வீட்டுல இருந்துடக்கூடாது. வாக்கு செலுத்தி இந்த விழுக்காட்டை குறைக்கணும். இதை பணம் வாங்கிட்டு வாக்கு செலுத்துற விழுக்காட்டை குறைச்சி பணம் வாங்காம நேர்மையா செலுத்துற வாக்கு எண்ணிக்கை கூடிச்சுன்னா மாறிடும்.
ஆனா முதல் கட்ட வேட்பாளர்கள் இன்னைக்கு வந்து புதுசா வ- வ- வாக்கு போடுறவங்க, அவங்களுக்கு என்னென்ன சொல்ல விருப்பப்படுறீங்க? அவங்க கண்டிப்பா வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை எல்லாரும்
அதுதான் சொல்றேன், அது சொல்றேன். ஏன்னா நமக்குள்ள ஒரு சலிப்பு உணர்வு. நம்ம போட்டு ஒரு ஆள் போட்டு என்ன ஆயிர போகுது, உறுதியா இருக்கு, உறுதியா மாறுது.
பாரதிய ஜனதா மூணாவது கட்சின்றாங்களே கருத்து கணிப்புல எல்லாம், நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
முப்பதாவது கட்சியை கூட இருக்காது. என்னடா
கையில் பேரு.
கைலன் கைலன் நான் சொல்றேன், யார் சொல்ற? ஜூன் நாலாம் தேதி தெரியும். கருத்துன்னு சொல்லி இவங்க உருவாக்குறதானே.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இருபத்தி நான்கு ஆண்டுகள் இருபத்தி நான்கு மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து ஐம்பது ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.